வணக்கம். இன்றைய நம்ம உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம எல்லாரும் கடவுள், தெய்வங்கள் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா பிரம்மா, விஷ்ணு, சிவன் மாதிரி நாம ரொம்ப உயர்வா நினைக்கிற கடவுள்களே ஒரு பெரிய சக்தியோட கால்நக தூசிக்கு சமம்னு சொன்னா எப்படி இருக்கும்? இது Vallalar Thiruarutpa ட சொல்ற ஒரு விஷயம். கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. இத பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, ரொம்ப ஆச்சரியமான அதே சமயம் ஆழமான ஒரு பார்வை இது. Vallalar ஓட ஆறாம் திருமுறையில திருவடி நிலைன்னு ஒரு பதிகம் இருக்கு. அதுல வர்ற பாடல் வரிகள் இது.
இது அவரோட ஆன்மீக அனுபவத்தோட ஒரு உச்சகட்ட நிலையை காட்டுதுன்னு சொல்லலாம். அவர் எதை உண்மையான பரம்பொருள்னு கண்டாரோ அதை விளக்க முயற்சி பண்றாரு.
ஓ, கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. சரி, அந்த வரிகளை பார்க்கலாமா?
அவசியம். தடையுரா பிரமன் விண்டுருத்திரன்மா ஏச்சுரன் சதாசிவன் விந்து நடையுரா பிரமம் உயர் பராசக்தி நவில் பர சிவமெனும் இவர்கள் இடையுரா திருச்சிற்றம்பலத்தாடும் இடதுகார் கடைவிரல் நகத்தின் கடையுறு துகள் என்றறிந்தனன் அதன்மேற் கண்டனன் திருவடி நிலையே. இது ஒரு பெரிய லிஸ்ட் மாதிரி இருக்கே, என்னென்னமோ சொல்றாரு. இதோட அர்த்தம் என்ன?
ஆமா, அதாவது Vallalar இங்க என்ன சொல்றாருன்னா, தடையில்லாம படைக்கிற பிரம்மன், அப்புறம் காக்குற விஷ்ணு, அழிக்கிற உருத்திரன், மறைக்கிற மகேஸ்வரன், அருளுகிற சதாசிவன், இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்க மட்டும் இல்ல, இவங்களுக்கு மேல தத்துவங்களா சொல்றோமே, விந்து, நாதம், அப்புறம் பிரம்மம், பராசக்தின்னு பரசிவம் வரைக்கும், இப்படி ரொம்ப உயர்வா நாம நினைக்கிற எல்லா தெய்வங்களும் தத்துவ நிலைகளும் கூட எதுக்கு சமம்னு சொல்றாருன்னா, திருச்சிற்றம்பலம்னு சொல்ற அந்த ஞான வெளியில ஆடிக்கிட்டு இருக்கிற அந்த அருட்பெருஞ்ஜோதி இருக்கே, அதாவது அந்த ஒளிமயமான எல்லையே இல்லாத பரம்பொருள், அதோட இடது கால்ல இருக்கிற கடைசி விரல், அந்த விரலோட நக நுனியில ஒட்டி இருக்கிற ஒரு சின்ன, ரொம்ப ரொம்ப சின்ன தூசிக்கு சமங்கிறாரு.
அப்பப்பா, என்ன சொல்றீங்க? நம்ம இவ்வளவு உயர்வா நினைக்கிற அத்தனை பேரும் அவ்வளவு தத்துவங்களும் அந்த ஒரு பேரொளியோட நகத்தூசியா? இது நம்பவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. ரொம்ப புரட்சிகரமான கருத்து மாதிரி தெரியுது இல்லையா?
நிச்சயமா இது புரட்சிகரமான பார்வைதான். ஆனா Vallalar ஓட நோக்கத்தை நாம புரிஞ்சுக்கணும். அவர் வந்துட்டு மத்த தெய்வங்களை குறைச்சு மதிப்பிடுறதுக்காக இத சொல்லல.
சரி சரி,
மாறா அவர் உணர்ந்த அந்த அருட்பெருஞ்ஜோதி இருக்கு இல்லையா, அதோட ஒப்பற்ற தன்மைய, அந்த எல்லையில்லாத பிரம்மாண்டத்தை விளக்குறதுக்கு இந்த ஒப்பீட்டை பயன்படுத்துறாரு. அதாவது நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு விஷயத்த சொல்லணும்னா நமக்கு தெரிஞ்ச மிக உயர்ந்த விஷயத்தையே ரொம்ப சின்னதா காட்ட வேண்டியிருக்கு.
புரியுது புரியுது. ஒரு பெரிய மலைக்கு முன்னாடி ஒரு கடுகு மாதிரி சொல்றாரு.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். இதுதான் அவரோட சுத்த சன்மார்க்கத்தோட மைய கருத்தோடையும் நல்லா பொருந்துது.
எப்படின்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அதாவது சுத்த சன்மார்க்கம்னா என்ன? ஜாதி, மதம், இனம் எல்லாத்தையும் கடந்து, ஏன் கடவுள் வடிவங்களை கூட கடந்து Jeeva Karunyam, ஆன்மநேய ஒருமைப்பாடு, இதுதான் முக்கியம்னு சொல்றது.
எல்லா உயிருக்கும் ஆதாரமா இருக்கிற அந்த அருட்பெருஞ்சோதிய நேரடியா உணரணும்னு சொல்றது. அப்போ அந்த ஜோதிக்கு முன்னாடி மத்த எல்லாமே அதோட ஒரு சின்ன வெளிப்பாடு இல்ல ஒரு துளிதான் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் இத பார்க்கணும்.
ஓகே ஓகே ஒரு பெரிய பிரபஞ்சத்தோட ஒப்பிடும்போது ஒரு மணல் துகள் மாதிரி, இல்ல அதை விட ரொம்ப ரொம்ப சின்னதுன்னு சொல்றாரு. ஆனா ஒரு கேள்வி வருது. நிறைய பேர் வந்துட்டு இந்த பிரம்மா, விஷ்ணு, சிவன் தானே முக்கியமா வழிபடுறாங்க. அவங்க Vallalar ஓட இந்த கருத்தை எப்படி எடுத்துப்பாங்க?
இது ஒரு நல்ல கேள்விதான். Vallalar அன்றாட வழிபாட்டு முறைகளை தப்புன்னு சொல்லல, அதை நிராகரிக்கணும்னு அவர் சொல்ல வரல. ஆனா நம்ம பார்வையை இன்னும் கொஞ்சம் பெருசாக்க சொல்றாரு. நாம வணங்குற வடிவங்களுக்கு பின்னாடி இருக்கிற, இல்லைன்னா அது எல்லாத்துக்கும் மூலமா இருக்கிற அந்த சக்திய, அந்த பேரொழிய உணர முயற்சி பண்ணுங்கன்னு சொல்றாரு.
அப்போ இது ஒரு படி மேல போக சொல்ற மாதிரி இருக்கா?
ஆமா, Vallalar ஏ கூட ஆரம்ப காலத்துல உருவ வழிபாடு செஞ்சவர்தான். ஆனா அவரோட ஆன்மீக அனுபவம் வளர வளர அந்த நிலைகளெல்லாம் தாண்டி ஜோதி வழிபாட்டுக்கு போனாரு. அப்புறம் அதுக்கும் மேல அனுபவ நிலைக்கு போனாரு. அதனால நாம இத வழிபாட்டை குறை சொல்றதா பார்க்காம உண்மையோட தன்மை இதுதான் அவர் உணர்ந்ததை சொல்றதா பார்க்கலாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. அப்போ அந்த திருவடி நிலைங்கிறது நமக்கு தெரிஞ்ச எல்லா வடிவங்களையும் கருத்துக்களையும் கடந்த ஒரு நிலை. இது நிச்சயமா உங்களையும் யோசிக்க வைக்கும்னு நினைக்கிறேன். நாம வணங்குற தெய்வங்களுக்கும் Vallalar சொல்ற இந்த எல்லையில்லாத பேரொளிக்கும் என்ன தொடர்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா Vallalar ஓட இந்த பார்வை நாம கடவுள் பத்தி பரம்பொருள் பத்தி வச்சிருக்கிற எண்ணங்கள்லாம் ஒருவேளை ரொம்ப குறுகியதாவும் இருக்குமோன்னு யோசிக்க வைக்குது. எல்லா நிலைகளையும் தத்துவங்களையும் தாண்டி எல்லாத்தையும் உள்ளடக்குன, ஆனா அது எதுலயும் சிக்காத ஒரு பெரிய சக்தி, ஒரு பேரொளி, அந்த மாதிரி ஒரு சிந்தனைக்கு இது நம்மள கூட்டிட்டு போகுது. இதுதான் அவர் கண்ட திருவடி நிலை.
மிக ஆழமான பார்வை. Vallalar ஓட இந்த வரிகள் நிஜமாவே பிரபஞ்சம், தெய்வங்கள் பத்தின நம்ம புரிதலை மறுபடியும் யோசிச்சு பார்க்க ஒரு நல்ல வாய்ப்பு தருது. நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த வரிகளை கேட்ட பிறகு உண்மை நிலைனா என்ன, பரம்பொருள்னா என்ன அப்படிங்கறத பத்தி உங்களுக்குள்ள என்ன புதுசா கேள்விகள் வருது, என்ன எண்ணங்கள் வருதுன்னு பாருங்க. இந்த சிந்தனையோட இன்னைக்கு நம்ம உரையாடலை முடிச்சுக்கலாம்.